الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا. لتجدن நபியே நீங்கள் திட்டமாக பெற்றுக்கொள்வீர்கள், அஷத்தன் நாசி அதாவத்தன், மனித சமுதாயத்திலேயே மூமின்களுக்கு விரோதியாக ரொம்ப பாதகமான சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல் யகூத, முதலாவதாக யகூதிகளை, வல்லதீன அஷ்ரகு, இரண்டாவது முஷ்ரிக்கின்களை, வல தஜிதன்ன நபியே இன்னும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் பார்ப்பீர்கள், அக்ரபஹும் மவத்ததன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு மிக நெருக்கமானவர்களாக நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லதீன காலு இன்னா நசாரா, கிறிஸ்தவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். மூன்று தரப்பு மக்கள் அல்லாஹ் சொல்றான். முதல் தரப்பு மக்கள் யகூதிகள், இரண்டாவது முஷ்ரிக்கீன்கள், மூன்றாவது கிறிஸ்தவர்கள். முதல்ல சொல்லப்பட்ட ரெண்டு பேர், அதாவது யகூதிகளும் முஷ்ரிக்கீன்களும், அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியவர்களும், எப்படியெல்லாம் ஈமான் கொண்டவர்களை அழிக்கலாம் என்று காத்து கொண்டிருப்பார்கள். யூதர்கள்ல எல்லாரும், முஷ்ரிக்கீன்கள்ல யார்? உதாரணத்துக்கு நம்மை சுற்றி எத்தனையோ இந்து மக்கள் வாழ்கிறார்கள். எல்லோரும் நமக்கு எதிரிகள் அல்ல, எல்லோரும் நம்ம நாசமா போகணும்னு நினைக்கிறது அல்ல. ஆனா ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, சாதாரண ஒரு சிறிய பிரச்சனையை கூட பெரிதாக ஆக்கி நாம் வாழவே கூடாது என்று நினைக்கிறார்கள் தெரியுமா? என்ன ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நீ இந்த நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போங்கன்னு பேசுறாங்களே. இப்படிப்பட்ட இந்த கயவர்கள், இந்த ரெண்டு பேர் ஈமான் கொண்டவர்களுக்கு பரம விரோதியாக முதல்ல இருந்தே இருப்பாங்க. நீங்க இந்த ரெண்டு பேர்த்த கவனமா இருங்கிறான் அல்லாஹ். இப்படி யகூதிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஹதீஸ் ஒண்ணு இருக்குது. அதாவது ஒரு முஃமின் ஒரு முஃமின் ஒரு யகூதியோடு தனியாக தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால், அதாவது ஒரு முஸ்லிமும் ஒரு யூதனும் தனியாக ஒரு இடத்தில் தங்க வேண்டிய தேவை ஏற்பட்டால், அந்த நேரத்தில் அந்த முஃமினை எவ்வாறு கொலை செய்ய வேண்டும் என்று அந்த யூதன் திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பான். தனியா ஒரு அறை அறையில இருந்தாங்கன்னா இந்த மூமினை எப்படி கொலை செய்யலாம் அப்படின்னு திட்டம் தீட்டுவான். உலகத்தினுடைய மனித சமுதாயத்திற்கே எதிரியாக, உலகத்திற்கே பங்கம் விளைவிக்கக்கூடியவர்கள் யூதர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா உலகத்தினுடைய அழிவுக்கு காரணமான எல்லா கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்தவர்கள் இவர்கள் தான். உலகத்தின் மிக பிரம்மாண்டமான தான் நாட்டில இருந்துகிட்டே இன்னொரு நாட்டை அழிக்கிறதுக்கு தேவையான கண்டுபிடிப்பான அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சது ஒரு யூதர் தான். இயற்பியலினுடைய மாபெரும் வல்லுநர் என்று சொல்லப்படக்கூடிய ஜெர்மனி நாட்டை சேர்ந்த, அப்ப ஜெர்மனியில இரண்டாவது உலகப்போர் நடந்து கொண்டிருந்துச்சு. ஹிட்லருக்கும் இங்க உள்ள ஜப்பான், அங்க உள்ள அமெரிக்கா, இதெல்லாம் இரண்டு தரப்பு நாடுகளாக பிரிந்து இரண்டாவது உலகப்போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப அமெரிக்கா இங்கிருந்து ஜெர்மனியிலிருந்து மிக முக்கியமான இயற்பியல் வல்லுநர்கள் அமெரிக்கால இருந்தாங்க. அமெரிக்கால இருந்தப்போ இப்ப ஜெர்மனி மேலையும் ஜப்பான் மேலையும் ஒரு குண்டு போடணும், இது உலகத்துல இதுக்கு முன்னாடி யாரும் நிகழ்த்தாத ஒரு பேரழிவாக இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ஆனா அதுக்கான கண்டுபிடிப்புகள் என்ன செய்யலாம்னு தெரியல. பீரங்கி அது இது எல்லாம் அவ்வளவு தூரம் போகாது. நம்ம நாட்டுல நம்ம பாதுகாப்பா இருக்கணும், ஆனா இங்கிருந்து அங்க போய் அடிக்கணும். அதுக்கு என்ன செய்யறது? அதுக்கு நிறைய செலவுகள் செய்து இந்த யூத இனத்தை சேர்ந்த ஓப்பன் ஹைமர் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவன் தான் அணு ஆயுதத்தை கண்டுபிடித்தான். அணு ஆயுதத்தை கண்டுபிடித்தது மட்டுமல்லாமல் அதை எங்க போடுறது? ஜெர்மனியில போட்டா பெரிய பிரச்சனையாகும். யார் ரொம்ப நலிவடைந்த மக்களாக, அதாவது அந்த போர்ல யார் கொஞ்சம் பின்தங்கிய நிலைமையில இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட அந்த ஜப்பானாக இருக்கக்கூடிய ஹிரோஷிமா நாகசாகி மேல ரெண்டு இடத்துல தொடர்ச்சியாக ரெண்டு வாரங்கள் போட்டாங்க. போட்டது மட்டுமல்ல, இன்று வரைக்கும் அங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனமாக உடல் நலிவுற்று ஏதோ ஒரு மரபணு குறைபாட்டோடு தான் அங்கு குழந்தைகள் பிறக்கிறது. இவ்வாறு மனித சமுதாயத்தினுடைய அழிவிற்கு இவர்கள் முதன்மை காரணமாக இருப்பார்கள் யூதர்கள். இப்ப நம்ம பின்பற்றக்கூடிய பேங்க் சிஸ்டம், நம்ம வங்கி வங்கி நடப்பு முறை இருக்குல்ல, நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் முழுமையாக இந்த வங்கியினுடைய தொடர்போடு இருக்குதுல்ல, இது நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள், நம் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துகள். நம்ம ஒரு எங்க நம்ம ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனா கூட போதும், நம்ம ஒரு புள்ளபத்த வீட்டுக்கு நம்ம அந்த பெண்ணை பார்க்க போனா கூட இருக்கட்டும், நம்ம சொல்ல எங்க போனாலும் இந்த மாதிரி ஊட்டச்சத்து ஹார்லிக்ஸ், பூஸ்ட், காம்ப்ளான், இதனுடைய எல்லாத்தினுடைய அடிப்படை மூல ஸ்தாரி யாருன்னா அந்த யூதர்கள் தான். அது எதுலையுமே ஆரோக்கியம் கிடையாது. ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு அது ஆரோக்கியம் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம யாரை பார்க்க போறதா இருந்தாலும் கூட ஆரோக்கியமான ஒரு பொருளை வாங்கிட்டு போறதை விட்டுட்டு இந்த மாதிரியான சீனி கலவையை கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இதை நம்ம ஆரோக்கியம் நம்மளை நம்ப வச்சுட்டான். நம்ம பிள்ளைகளுக்கு இதுதான் ஆரோக்கியம், இதுதான் உண்மையான கலாச்சாரம் என்பதாக நம்ப வச்சு நம்ம நினைக்கிறோம். யூதர்கள் இஸ்ரேல்ல இருக்கிறாங்க, இங்க வரைக்கும் அல்லாஹ் தாலா எச்சரிக்கை செய்ய வேண்டிய என்ன தேவை இருக்குது? நம்ம இப்ப உள்ள காலத்துல நம்மளை சுத்தி முஷ்ரிக்கீன்கள் தானே இருக்கிறாங்க. உங்களோடு அவர்கள் இல்லை யூதர்கள், ஆனால் அவர்களுடைய சூழ்ச்சி உங்களுடைய வீடு முழுக்க வந்து விட்டது. அவங்களுடைய நாடுல இஸ்ரேல்ல எங்கேயும் கார்ட்டூன் கிடையாது, எங்கேயும் சீரியல் கிடையாது, எங்கேயும் இந்த திரைப்படத்திற்கு அடிமை கிடையாது. அவங்க தங்களது வாழ்க்கையை சுய கட்டுப்பாடோடு சுய ஒழுக்கத்தோட கட்டமைச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. பதினேழு வயசு வரைக்கும் தனக்கு எதுல ஆற்றல் இருக்குதோ அதுலதான் கவனம் செலுத்துவாங்க.
ஆனா உலகத்துல உள்ள எல்லா, அதாவது இந்தியால குறிப்பா உலகத்தை தாண்டி இந்தியால நம்ம படிக்கக்கூடிய இந்த கல்வி முறை இருக்கு, இது மெக்கல்லே சிஸ்டம்னு சொல்லுவாங்க. மெக்கல்லேனா அந்த யூத இனத்திலிருந்து உருவா உருவாக்கி வச்சதுதான் இந்த சிஸ்டம், அந்த பிரிட்டிஷ்கார உருவாக்கி வச்சதுதான் இந்த சிஸ்டம். ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம்னு தெரியாமலே படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அங்க அப்படி கிடையாது. எது வரைக்கும் பதினேழு வயசு வரைக்கும் டாக்டர் படிக்கணும்னா டாக்டர் படி, இன்ஜினியர் படிக்கணும்னா இன்ஜினியர் படி, உனக்கு எது வருதோ அதை படி. ஒரு எல்லாரும் ஆட்டு மந்தை மாதிரி எல்லாரும் படிக்கிறாங்க நீனும் படிக்கணும்னு கிடையாது. இஸ்ரேல் நாட்டுல எப்படி படிக்கணும், அதே போன்று பல மதங்களினுடைய புராண வேதங்களை நீங்க கற்றறிஞ்சிருக்கணும். பதினேழு வயசுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கம்பல்சரி மிலிட்ரியில இருக்கணும். இதுல இராணுவத்துல பயிற்சி பெறணும், ஆணும் பெண்ணும் தனித்தனியாக. இவ்வாறு தங்களது மூளையையும் தங்கள் உடல் சார்ந்த தகவமைப்பையும் இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள எல்லா விஷயத்திலையும் நல்ல ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து அதுக்கு பின்னாடி தங்களது வேலைகளில் ஈடுபடுறாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. முழுமையாக மூளை செலவை செய்யப்பட்டு சின்ன வயசுல இருந்தே என்ன என்ன எல்லாம் நம்மளுடைய அறிவை பாதிக்குமோ, நம்ம உடம்பை பாதிக்குமோ எல்லாத்தையும் நம்மளை செய்ய வைப்பது இவர்கள் தான். உலகத்தில் உள்ள எல்லா விதமான அழகு சாதன பொருட்கள், உலகத்தினுடைய எல்லா பொழுதுபோக்கு அம்சங்கள், உலகத்தில் உடம்பை கெடுக்கக்கூடிய எல்லா விதமான மருத்துவ பொருட்கள் எல்லாம் இவர்களுடையதுதான். அதனாலதான் அல்லாஹ் தாலா இங்க எச்சரிக்கை செய்யறான், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் நபியே ரொம்ப மோசமானவர்களாக யூதர்களை, இரண்டாவது முஷ்ரிக்கீன்களை. அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்க நம்ம கண் கூட பார்க்கிறோம், அதை நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. முஷ்ரிக்கீன்களை பத்தி தப்சீர் விளக்கமா சொல்ல வேண்டிய தேவையில்லை, நம்ம கண் கூட பார்க்கிறோம். சாதாரண ஒரு பிரச்சனை மதுரையில நடக்குது, அதுல எவ்வளவு பெரிய ஒரு கலவரத்தை உண்டாக்க முற்பட்டாங்க. நேற்றைய தினம் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பள்ளிவாசல் அப்ப கூட்டம் இல்லாத நேரம், பாபர் மசூதி உள்ள போய் ஒரு சின்ன சிலையை வச்சுட்டு வந்தார் ஒரு ஆள். அவர் மூத்தாயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நடக்குது. அதுக்கப்புறம் உள்ள சின்ன எங்களது குழந்தை சிலை இருந்தது, எனவே எங்களுக்கு தான் அந்த பூமி, அந்த ஜென்ம பூமி எங்களுக்கு தான் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இடிக்கிறாங்க. சிலையை வச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல, பள்ளிவாசலை இடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல, தீர்ப்பு வந்தது கடந்த ரெண்டு வருடங்களுக்கு மூன்று வருடங்களுக்கு முன்னால். இவ்வாறு ஒரு நூற்றாண்டு காலமாக நம்மை வஞ்சிப்பதில் இவர்கள் ரொம்ப தீவிரமாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லிட்டான். மூணாவது அல்லாஹ் ஒரு கேட்டகரியை சொல்றான், வல தஜிதன்ன, நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அக்ரமகும், ரொம்ப நெருக்கமானவர்களாக, மவத்தத்தன், ஈவு இரக்கத்தால், கருணையினால், உங்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய விஷயத்தில், லில்லதீன ஆமனுல்லதீன காலு இன்னா நசாரா, நஸ்ரானிகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தங்களை நஸ்ரானிகள் என்று யார் அடையாள, நஸ்ரானிகள்னா யாரு? கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்கல்ல, கிறிஸ்தவர்கள், அவர்களை நீங்கள் மென்மையானவர்களாக, அதாவது நீங்க இந்த மூணு விதத்துல யாராவது ஒரு ஆள்கிட்ட நெரு நெருங்கி பழகணும், அன்பு பாராட்டணும்னா இந்த நஸ்ரானிகள் ரொம்ப சிறந்தவர்கள். ஏன்? இவர்கள் அன்பானவர்கள் என்று அல்லாஹ்வே சொல்றான். இந்த ஆயத்து இறங்கியதுக்கான காரணம் என்ன? சபபுன் நுசூல். இந்த ஆயத்து இறங்குனதுக்கான காரணம், நஜ்ஜாஷி மன்னர் அபிசீனியா நாட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முத ஹிஜ்ரத் நடந்தது மதீனாவுக்கு கிடையாது. முத முத ஹிஜ்ரத் நடந்தது ஜாஃபர் பின் அபி தாலிப், அபி தாலிப் அவர்களுடைய மகனார் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில ஒரு இருபது பேர் கொண்ட படையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கிருந்து அபிசீனியாவுக்கு தான் முதல்ல அனுப்புனாங்க. இங்கிருந்து உடனே இங்குள்ள முஷ்ரிக்கீன்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க அபிசீனியாவுக்கு போயிட்டாங்க. போயிட்டு இந்த மாதிரி எங்க ஊர்ல இருந்து ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறாங்க ஒரு சொற்பமான மக்கள், அவங்க ரொம்ப மோசமானவங்க, அவங்க சொல் பேச்சு நீங்க கேட்கக்கூடாது, அவங்கெல்லாம் கேடு கெட்டவங்க, எங்களுடைய மதி மக்காவையே சீர்குலைச்சிட்டாங்க, நீங்க இவங்களை உங்க ஊருக்குள்ள விட்டீங்கன்னா உங்க ஊரையும் பிரிச்சிருவாங்க, உங்க கடவுள் இல்லைன்னு சொல்லிடுவாங்கன்னு ஏத்தி விட்டுட்டாங்க. உடனே நஜ்ஜாசி மன்னர் கூப்பிட்டு அனுப்புனார். நம்ம நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க, நான் முதல் என்னன்னு விசாரிச்சுட்டு தான் நான் தீர்ப்பு வழங்குவேன், நீங்க உங்க தரப்ப சொல்றீங்க. நேர்மையான மன்னர், அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு. அதனாலதான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல இந்த ஆயத்தை இப்படி சொல்றான். அது என்னன்னா முழு வரலாறுல சுருக்கமா சொல்றதா இருந்தா வந்துட்டாங்க, ரெண்டு பக்கம் நின்று கேட்கிறாங்க. அவர் கிறிஸ்தவ மன்னர், அவர் கேட்கிறாரு, எங்களது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், எங்களது தாயான மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்ட உடனே முழுமையான குர்ஆனை ஓதினார்கள், ஓதி காட்டினார்கள். அது வரைக்கும் இறங்கப்பட்டது என்றும் வருகிறது. இருந்தாலும் அவர்கள் சூரத்துல் மரியமை ஓதி காட்டினார்கள். சூரத்து மரியம்ல அவங்க எவ்வளவு புனிதமானவங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி அல்லாஹ் தஆலா கர்ப்பத்துல அவங்களுடைய அந்த ரூஹ வச்சான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ரூஹ வச்சான், எப்படி குழந்தை பாக்கியம் பெற்றார்கள், அவர்களுக்கு எந்த வகையிலெல்லாம் அல்லாஹ் அருள் புரிந்தான், அதற்கு பின்னால் எப்படி குழந்தையை பெற்றெடுத்தார்கள் என்ற அற்புதங்களை எல்லாம் ஓதி காமிச்சாங்க. கால இன்னி அப்துல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வசனம், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா, அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்தான், என்னை நபியாக. வசனங்களும் தேம்பி தேம்பி அழுதுட்டாங்க. யாரு? நஜ்ஜாசி மன்னர். ஏன்னா அவர் நினைத்ததோ ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை முஸ்லிம்கள் திட்டுவாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை திட்டுவாங்க. அழு அழுன்னு அழுதுட்டாங்க. அழுது சொன்னாங்க, நான் உங்களை நாட்டை விட்டு வெளியேறும்படி சொல்கிறேன், முஸ்லிம்களாகிய உங்களுக்கு எல்லா விதமான வளமும் நலமும் கொடுத்து நான் எனது ஊரில் தங்க வைக்கிறேன். மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து போற வரைக்கும் இந்த இருபது பேர் அங்கதான் தங்கியிருந்தாங்க. யாரு? ஜாஃபர் பின் அபி தாலிப், அஸ்மா பின் உமைஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இருபது பேர் ஹிஜ்ரத் செஞ்சு போயிருந்தாங்க, ஆண்கள் பெண்களுக்கு. இவங்க எல்லாம் தங்கி இருந்தது அந்த அபிசீனியால தான். முதல் ஹிஜ்ரத், இஸ்லாத்தினுடைய முதல் ஹிஜ்ரத் மதீனாவுக்கு முன்னாடி நடந்தது இதுதான். மதீனால ஹிஜ்ரத் செஞ்சு வந்தோடனே எல்லாரும் மதீனாவுக்கு ஒன்னா சேர்ந்து வந்துட்டாங்க. அப்ப நஜ்ஜாசி மன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனதற்கு பின்னால் அபிசீனியா நாட்டில இருந்து கப்பல்ல கிளம்பி நபியை பார்த்து ஈமான் கொள்றதுக்காண்டி வந்தார். வர்ற நேரத்துல விபத்து ஏற்பட்டு அவர் மதீனாவிற்கு வர முடியாத சூழ்நிலை அவர் மூத்தாகி விட்டார், ஷஹீதாகி விட்டார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்று நெடுகிற இதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் இஸ்லாத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சி கலிமா சொல்லலையே, எப்படி இதை சொல்லலாம் அப்படின்னு அந்த ஆயத்தை இறக்கி இருக்கிறான். ஒண்ணு. இன்னொன்னு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக வேண்டிய வாயிபு ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். ஒருத்தர் முஸ்லீம் அல்லாதவருக்கு நம்ம ஜனாசா தொழுகை நடத்த முடியாது. வாயிபு ஜனாசானா எங்கேயோ ஒருத்தர் இறந்து போயிருப்பாங்க, எங்கேயோ ஒருத்தங்க இறந்து போயிருப்பாங்க. நம்ம அவர்களுக்காக வேண்டி நம்ம ஊர்ல ஜனாசா முன்னாடி இருக்காது, நம்ம ஜனாசா தொழுகை நடத்தும். இதுக்கு பேர் தான் வாயிபு ஜனாசா, மறைமுக ஜனாசா தொழுகை. அதாவது ஜனாசா எங்கேயோ இருக்கும், நம்ம இங்க தொழுவோம். இதுக்கு பேர் தான் வாயிபு. இந்த ஜனாசா தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் வைத்து நிறைவேற்றினார்கள். யாருக்கு? நஜ்ஜாஷி மன்னருக்கு. எனவே அவர் சம்பந்தமாக இருக்கப்பட்டது. இப்போ கூட நீங்க பார்க்கலாம், கிறிஸ்தவர்கள் நிறைய கல்வி கூடங்கள், நிறைய மருத்துவமனைகள் எல்லாம் மக்களுடைய சேவைக்காக வேண்டி செய்வாங்க. ஆனா அவங்கள்ட்ட பேணுதலா இருக்கணும், ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஆனால் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியதில், மக்களின் மீது இரக்கம் காட்டக்கூடியது. நீங்க அன்னை தெரசாவை பார்க்கலாம், அவங்க ஒரு கிறிஸ்தவர் தான். அவர்கள் ஊர் ஊரா சென்ற குஷ்ட நோயாளிகள், எந்த நோயை மக்கள் வெறுப்பார்களோ அவர்களுக்கு என்ன செய்வாங்க, எல்லா விதமான தேவைகளும் செஞ்சு. ஏன் இப்போ நம்ம ஒரு விஷயத்தை இங்க நம்ம ஊர்ல நடந்ததை சொல்லலாம். நம்ம ஆலங்குடியில ஒரு கிறிஸ்தவர் ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி ஒரு நூறு பக்கங்கள் கொண்ட ஒரு கட்டுரையை ஒரு கவிதை வடிவில எழுதிட்டு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து இதுல ஏதாவது தவறுகள் இருந்தா கொஞ்சம் திருத்திட்டாங்கன்னு பள்ளிவாசல்ல கொடுத்துட்டு போனாங்க. பார்த்தா அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை வரலாற்று நம்ம படிக்கணும்னு சொல்லி ரபியுல் அவ்வல்ல கொடுத்தோம். படிங்க இன்ஷா அல்லாஹ், போட்டிக்கு வாங்க, இவ்வளவு காலம் பரிசுல ரெண்டாவது நபியினுடைய வாழ்க்கையை தெரிஞ்சு அவர் முழுமையா எங்கேயோ உள்ள ஆளை பேசுறதை விட நமது ஊர்ல வந்து கொடுத்து அதை படிச்சு பார்த்தா அந்த பிறப்புல இருந்து நபி நபியினுடைய பிறப்புக்கு முன்னால் இருந்து நபியினுடைய பிறப்புக்கு பின்னால் என்ன மாதிரியான குழப்பங்கள் ஏற்படும் வரைக்கும் வரலாறு முழுக்க ஒரு நூறு பக்கங்கள் கொண்ட ஒரு கவிதை வடிவில் எழுதி வச்சிருக்காரு. இதுல ஏதாவது பிழைகள் இருந்தா திருத்திட்டாங்க. அவர் அப்படியே பப்ளிஷ் பண்ணல, இன்னும் பப்ளிஷ் அவர் பண்ணல, இன்னும் ரெண்டு மூணு மாசங்கள் ஆகும் இருக்காரு. ஆனா அதுல ஏதாவது குறைகள் இருந்தா திருத்திட்டாங்க. ஏன்னா நான் ஏதாவது குறைகள் விட்டுருக்கலாம், நீங்க அந்த குறைகளை திருத்திட்டாங்கன்னு கொடுத்துட்டு போனாங்க. இப்போ அவங்களுக்கு நபியை பற்றி எழுத வேண்டிய தேவை என்ன இருக்குது? நபியினுடைய சிறப்பை பற்றி, நபியினுடைய நற்குணங்களை பற்றி எழுத வேண்டிய தேவை என்ன இருக்கு? அதான் அல்லாஹ் சொல்றான், இந்த நஸ்ரானிகள் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கமானவர்களாக, அன்பும் பண்பும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள் சொல்லிட்டு, தாலிக்கு என்ன காரணம் இந்த கிறிஸ்தவத்துல ஏன் இந்த நல்லவர்கள் இருப்பாங்கன்னா, தாலிக்கபி அன்னமின்ஹும் கிஸ்ஸீசீன, அதிலிருந்தும் மார்க்க ஞானிகள் இருப்பார்கள், துறவரம் மேற்கொண்டவர்கள் இருப்பாங்கல்ல, துறவரம் மேற்கொண்ட ஞானிகள் இருப்பார்கள். வருஹ்பானன், வழிபாடு நல்முறையில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். அன்னஹும் லா யஸ்தக்பிரூன், அவங்கள்ட்ட பெருமை இருக்காது.
அவங்கள்ட்ட பெருமை என்பது இருக்காது. எனவே அவர்கள் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கற்றிருக்கிறோமோ இதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த ஆயத்தோடு ஆறாவது ஜுசு முடிவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலிருந்து ஏழாவது ஜுசு ஆரம்பமாகும். அல்லாஹு தாலா முப்பது ஜுசுக்களையும் முடிப்பதற்கான தௌஃபீகை அல்லாஹ் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.